ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. போன அத்தியாயங்கள்ல இந்த துறை வளர்ந்ததுக்கான சட்ட, தொழில்நுட்ப, சமூக காரணங்களை பார்த்தோம். ஆனா இந்த அசுல வளர்ச்சியோட விளைவுகள் என்ன? தனிப்பட்ட ஒரு மனிதனோட வாழ்க்கையில இருந்து ஒரு பெரிய சமூகத்தோட கட்டமைப்பு வரைக்கும் இதோட தாக்கம் எப்படி இருக்கு? இது வெறும் ஒரு பொழுதுபோக்கு மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஆபத்தான பக்கங்கள் இருக்கா? வாங்க, விவாதத்தின் மையத்துக்கு போ.
இந்த வீடியோ கல்வி மற்றும் தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. யூடியூபின் வழிகாட்டுதல்களுக்கு இணங்க எந்தவிதமான வெளிப்படையான காட்சிகளும் இதில் இடம்பெறாது.
மூளைக்குள் ஒரு மாயவலை. முதல்ல தனிநபர் மேல ஏற்படுற தாக்கத்தை பாப்போம். இதுல மிக முக்கியமானது அடிமையாதல். இந்த மாதிரியான கண்டென்ட்டை பார்க்கும்போது நம்ம மூளையில டோபமைன் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் சுரக்குது. இது நமக்கு ஒரு விதமான சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுக்கும். ஆனா தொடர்ந்து இதே விஷயத்த பார்க்கும்போது மூளை இதுக்கு பழகிடும். சாதாரண விஷயங்கள்ல கிடைக்கிற சந்தோஷம் பத்தாம போயிடும். இன்னும் அதிகமான, இன்னும் தீவிரமான கண்டென்ட்டை பார்த்தாதான் அதே அளவு சந்தோஷம் கிடைக்குங்கிற நிலைக்கு தள்ளப்படுவோம். இது ஒரு மாயவலை மாதிரி. ஆரம்பத்துல வெறும் ஆர்வத்துல ஆரம்பிச்சு மெதுமா ஒரு பழக்கமா மாறி கடைசில அது இல்லாம இருக்க முடியாதுங்கிற அடிமைத்தனத்துல கொண்டு போய்விடும். இது ஒருவரோட அன்றாட வாழ்க்கை, வேலை, படிப்பு, உறவுகள்னு எல்லாத்தையும் சிதைக்க ஆரம்பிக்கும்.
உறவுகளில் விரிசல். இந்த தாக்கம் தனிநபரோட நிக்கிறதில்ல, அவங்களோட நெருங்கிய உறவுகளையும் இது பாதிக்குது. குறிப்பா திருமண மற்றும் காதல் உறவுகள்ல இது பெரிய விரிசல் வல உண்டாக்குது. போன அத்தியாயத்துல சொன்ன மாதிரி இதுல காட்டப்படுற மிகைப்படுத்தப்பட்ட பிம்பங்கள் நிஜ வாழ்க்கையில தன்னோட இணையர் மேல ஒரு அதிருப்தியை உண்டாக்குது. நிஜமான உணர்ச்சிபூர்வமான நெருக்கத்தை விட செயற்கையான காட்சி படிமங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இது துணைக்கு தெரியாம நடக்கும்போது அது ஒரு விதமான துரோகமா மாறி நம்பிக்கையை உடைக்குது. உறவுகளுக்குள்ள ஒரு பெரிய சுவரையே இது எழுப்பிடும்.
பெண்கள் மீதான பார்வை. இப்போ சமூக ரீதியான தாக்கத்தை பார்ப்போம். இதுல முக்கியமான விவாதம் இது பெண்கள் மீதான பார்வையை எப்படி மாற்றுதுங்கிறது தான். இந்த துறையில பெண்கள் பெரும்பாலும் வெறும் பாலியல் பொருட்களா மட்டுமே சித்தரிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு உணர்வுகள், உரிமைகள், சுயமரியாதை இருக்கிறதாவே காட்டப்படுறதில்ல. இந்த கண்டென்ட்டை தொடர்ந்து பார்க்கிற ஒருத்தரோட ஆழ் மனசுல பெண்கள் குறித்த ஒரு தவறான பார்வை பதிய ஆரம்பிக்குது. பெண்களை இழிவுபடுத்துறது, அவங்களோட ஒப்புதல் இல்லாம செயல்படுறது எல்லாமே சாதாரணம்ங்கிற ஒரு கொடூரமான மனநிலையை இது உருவாக்க வாய்ப்பு இருக்கு. சமூகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான மனநிலைக்கு தொடர்பு இருக்குன்னு பல சமூக ஆர்வலர்களும் ஆய்வாளர்களும் தொடர்ந்து எச்சரிக்கை செஞ்சுட்டு வராங்க.
இது ஒரு தீவிரமான விவாதம்.
தனிமனித சுதந்திரமா, சமூக பொறுப்பா? இங்கதான் ஒரு பெரிய விவாதம் வருது. ஒரு பக்கம் ஒருத்தர் தனியா தன்னோட வீட்டுக்குள்ள என்ன பாக்கறாருங்கிறது அவரோட தனிப்பட்ட சுதந்திரம். அதுல அரசாங்கமோ சமூகமோ தலையிடக்கூடாதுன்னு ஒரு வாதம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு தனிநபரோட செயல் மறைமுகமா ஒரு சமூகத்தையே பாதிக்கும்னா அதை எப்படி தனிப்பட்ட விஷயமா பார்க்க முடியும்? இது ஒரு பொது சுகாதார பிரச்சனை மாதிரி. இதோட ஆபத்துகள் பத்தி நாம பேசித்தான் ஆகணும்னு இன்னொரு வலுவான வாதம் முன்வைக்கப்படுது. சுதந்திரம் எங்க ஆரம்பிக்குது? பொறுப்பு எங்க முடியுது? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான கோட்டை வரைய முடியாம நாம திணறிட்டு இருக்கோம்.
ஆக இந்த துறையின் தாக்கம் ஒரு தனிப்பட்ட பொழுதுபோக்கு விஷயமா சுருக்கி பார்க்கக்கூடியது இல்ல. அது ஒரு தனி மனிதனோட மூளையில ஆரம்பிச்சு அவனோட படுக்கையறை வழியா ஒட்டுமொத்த சமூகத்திலையும் அதோட அதிர்வுகளை ஏற்படுத்துது. அடிமைத்தனம், உறவு சிக்கல்கள், பெண்கள் மீதான தவறான பார்வைன்னு இதோட பக்கவிளைவுகள் ஏராளம். இவ்ளோ பிரச்சனைகள் இருக்குன்னா இதுக்கு என்னதான் தீர்வு? சட்டத்தால மட்டும் இத சரி பண்ணிட முடியுமா? இல்ல வேற ஏதாவது வழி இருக்கா? இந்த சிக்கலான புதிரை அவிழ்க்க முடியுமா? இறுதி அத்தியாயத்தில் தீர்வை நோக்கி சட்டமும் சமூகமும் செய்ய வேண்டியது என்ன?